அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். பாலிமர் தொலைக்காட்சி இவ்வளவு கேவலமான ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு ஒரு மோசமான விஷயத்தை தான் தற்போது பண்ணியிருக்காங்க. இந்த தகவல் குறித்து அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். கடந்த சில நாட்களாகவே நாம் தமிழர் கட்சிக்கு இந்த ஊடகங்களுடைய ஆதரவு பார்த்தீங்கன்னா சற்று அதிகமாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா பெரும்பாலான ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சியுடைய செய்திகளை வெட்டி ஒட்டி போடாம சீமான் பேசக்கூடிய அனைத்து விஷயங்களையுமே அப்படியே போட்டுட்டு வந்துட்டு இருக்கிறதுலே ஒரு பெரிய சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். என்னடா காலங்காலமாக நாம் தமிழர் கட்சியை ஓரங்கட்டணும்னு நினைச்ச அனைத்து ஊடகங்களுமே தற்போது அவங்களுடைய முழு ஒத்துழைப்பையுமே சீமானுக்கு கொடுக்குறாங்களே அப்படின்னு இருந்த வேலையில தான் தற்போது பாலிமர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சுயரூபத்தை காட்டியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டமான இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்திற்காக சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை அழைச்சி ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை நடத்தியிருந்தார். இந்த ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் யூடியூப் சேனல்கள் வரக்கூடாது அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் உள்ள தொலைபேசி கேமராக்கள் போன்ற எந்த ஒரு கருவிகளுமே எடுத்துட்டு போகக்கூடாது அப்படின்னு சீமான் அவர்கள் ஒரு உத்தரவையும் போட்டிருந்தாரு. இப்படி இருக்கும் வேலையில தான் சீமான் உள்ள என்ன பேசுவாரு அப்படின்னு அனைத்து நபர்களுமே ரொம்ப ஆர்வமாக இருந்த வேலையில பாலிமர் தற்போது ஒரு ஏஐ ஆடியோ வெளியிட்டிருக்காங்க. அதாவது தற்போது பாலிமர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோவை வெளியிட்டிருந்தாங்க. சீமான் பேசிய முழு ஆடியோவும் விட்டுட்டு ஒரு குறிப்பிட்ட செக்மெண்ட்டை மட்டும் எடுத்து போட்டிருக்காங்க. அதில் சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வெற்றியோட வந்தீங்க அப்படின்னா உங்களை தோள் மேலே மாலை போட்டு கூப்பிட்டுட்டு போவேன், தோல்வியோட வந்தீங்க அப்படின்னா பாடையில மாலை போட்டுட்டு போவேன், ஆனால் ரெண்டு பேருக்குமே மாலை உறுதி அப்படின்னு ரொம்ப நகைச்சுவையாக சொல்லிய ஒரு விஷயத்தை அப்படியே மாற்றி சீமானுக்கு எதிராக திருப்பி மக்களுக்கு சீமான் மேலே வெறுப்பு உண்டாகும்படி பாலிமர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆடியோவை வெளியிட்டிருக்காங்க. சீமான் பேசிய எவ்வளவோ விஷயங்களை போடாமல் இந்த குறிப்பிட்ட செக்மெண்ட்டை மட்டும் போட்டதுலேயே பாலிமர் சீமானுக்கு எதிராக வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றதான் தெரிய வருது. ரொம்ப நகைச்சுவையாக நடந்த விஷயத்தை கூட மியூசிக்கை மட்டும் மாத்திட்டான் அப்படின்னா அந்த ஒரு நிகழ்வு அப்படியே வேற மாதிரி மாறிடும் அப்படின்றத வச்சு பாலிமர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆடியோவை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை கேட்ட பெரும்பாலான மக்கள் இவ்வளவு கேவலமாக சுயமா நடந்துப்பாரு அப்படின்னு கொந்தளிச்சிட்டு இருக்கும் வேலையில தான் சீமான் பேசிய முழு ஆடியோவுமே தற்போது நிறைய தமிழ் தேசிய ஊடகங்களும் வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்கிருந்த நிர்வாகிகள் அனைவருமே உண்மையிலேயே இந்த ஒரு கலந்தாய்வு கூட்டம் எங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படின்னும், அண்ணன் சீமான் அவர்கள் எங்களை இந்த மாதிரி ஊக்குவிக்கும் போது தான் எங்களுக்கு அடுத்த கட்டத்திற்கு வேலை செய்யறதுக்கான ஒரு புத்துணர்ச்சியை கிடைக்குது அப்படின்னு ரொம்பவே பெருமையாக பேசும் வேலையில சீமானுக்கு அப்படியே எதிராக பாலிமர் செய்த இந்த ஒரு விஷயம் அப்படின்றது முகம் சுளிக்கும் வண்ணம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாலிமர் அப்படின்றது தமிழ்நாட்டில் எவ்வளவு பெரிய செய்தி ஊடகமாக இருக்காங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி இருக்கும்போது பாலிமரே இப்படி பண்ணாங்க அப்படின்னா இன்னும் யூடியூப் சேனல்கள்லாம் எவ்வளோ அடிமட்டத்திற்கு இறங்கி வேலை செய்வாங்க அப்படின்றதான் யோசிக்க வைக்குது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.